தூய யோவான் எழுதிய மூன்றாம் திருமுகம் அதிகாரம் ஒன்று முன்னுரை வாழ்த்து அன்பார்ந்த காயுவுக்கு மூப்பனாகிய நாம் எழுதுவது உம்மிடம் நான் உண்மையான அன்பு செலுத்துகிறேன் அன்புக்கு உரியவரே நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன் நீர் உண்மையை பற்றி நின்று அதற்கேற்ப வாழ்ந்து வருகிறீர் என்று சகோதரர்கள் உண்மை குறித்து சான்று கூறியபோது நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன் என் பிள்ளைகள் ஏற்ப வாழ்ந்து வருகிறார்கள் என கேள்விப்படுவதை விட மேலான பெருமகிழ்ச்சி எனக்கு இல்லை காயுவுக்கு பாராட்டும் பரிந்துரையும் அன்பார்ந்தவரே நீர் சகோதரர்களுக்கு அதுவும் அறிமுகம் இல்லாத சகோதரர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் பார்க்கும்போது நீர் நம்பிக்கைக்குரியவர் என்பது தெளிவாகிறது அவர்கள் திருச்சபையின் முன்னிலையில் உமது அன்பை குறித்து சான்று பகர்ந்தார்கள் எனவே நீர் அவர்களை கடவுளுக்கு உகந்த முறையில் வழியனுப்பி வைத்தால் நல்லது ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துவுக்காக பயணம் மேற்கொண்டவர்கள் பிற மக்களிடமிருந்து அவர்கள் வழியில் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை இவ்வாறு உண்மைக்காக உழைக்கும் அவர்களின் உடன் உழைப்பாளர் ஆகிறோம் நான் உங்கள் திருச்சபைக்கு ஒரு திருமுகம் எழுதி அனுப்பினேன் ஆனால் தம்மை தலைவராக ஆக்கிக் கொள்ள விரும்பும் தியோதிரிபு எங்கள் அதிகாரத்தை ஏற்கவில்லை தியோதிரிபு கண்டிக்கப்படுதல் நான் அங்கு வந்தால் அவர் செய்து வருவதையெல்லாம் எடுத்து காட்டுவேன் அவர் எங்களுக்கு எதிராக பிதற்றுகிறார் இச்செயல்கள் போதாதென்று தாமும் ஏற்றுக்கொள்வதில்லை ஏற்றுக்கொள்ள விரும்புவோர்களையும் அவர் அனுமதிப்பதில்லை மேலும் அவர்களை அவர் திருச்சபையை விட்டு வெளியேற்றுகிறார் அன்பார்ந்தவரே தீமையை பின்பற்ற வேண்டாம் நன்மையையே பின்பற்றும் நன்மை செய்வோர் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் தீமை செய்வோர் கடவுளை கண்டதே இல்லை திமேத்ரியுவுக்கு நற்சான்று திமேத்ரியு பற்றி அனைவரும் நற்சான்று கூறுகின்றனர் உண்மையும் நற்சான்று தருகிறது நாங்களும் அவ்விதமே நற்சான்று கூறுகிறோம் எங்கள் சான்று உண்மையானது என்று உமக்கு தெரியும் முடிவுரை நான் உமக்கு எழுத வேண்டியவை இன்னும் பல இருப்பினும் அவற்றை நான் எழுத்து வடிவில் தர விரும்பவில்லை விரைவில் உம்மைக் கண்டு நேரில் பேசுவேன் என எதிர்பார்க்கிறேன் உமக்கு அமைதி உரித்தாகுக இங்குள்ள நண்பர்கள் உமக்கு வாழ்த்து கூறுகிறார்கள் அங்குள்ள நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே வாழ்த்து கூறவும் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி